போற்றி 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 முத்தரையரை போற்றுவோம். வெற்றி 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 என வேந்தர் புகழ் பாடுவோம். வெல்க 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 சுவரன் மாறன் வீரம் போற்றுவோம். வாழ்க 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 வென்று வாழ்த்தி பெருமை பேசுவோம். பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் பெருமையை தரணி எங்கும் அறியவே தமிழெடுத்து பாடுவோம். பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் பெருமையை தரணி எங்கும் அறியவே தமிழெடுத்து பாடுவோம். அன்னை எங்கள் அன்னையே காளாபிடாரி அம்மனே, முத்தரையர் வம்சமதை காக்கும் எங்கள் தெய்வமே. தந்தை எங்கள் தந்தையே பிடாரனேஸ்வரண்ணலே, காவல் காக்கும் முத்தரையர் குலத்தை ஆளும் தெய்வமே. தஞ்சை வல்லம் நேமம் உறையூர் எங்கள் தலைநகரமே, அஞ்சும் பெரும்பான்மையே அரையர் அடையாளமே. கற்றளிகளும் குடவரைகளும் எடுத்த முத்தரையரின் திருமயமதும் பணியில் எதும் புகழை பறைசாற்றுமே. அன்று வென்ற எங்கள்.